அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு எல்லாத்தையுமே ஊற போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், 2 ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், 3 பருப்பு 2 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இதோட கூடவே 4 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். பருப்பை நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணி விட்டுட்டோம், மூடி வச்சுருவோம். பருப்பு வந்து ஒரு மணி நேரம் ஊறட்டும். கரெக்டாக ஒரு 1 ஹவர் ஆயிருக்கு. பருப்பு வரமிளகாய் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த ஊறின வரமிளகாயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம பருப்பையும் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். தண்ணி எல்லாத்தையும் பாருங்கள் இந்த மாதிரி வடிச்சிட்டு வெறும் பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் மிக்சியில் மாற்றிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பையும் இப்போ ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி கெட்டியாக கொரகொரப்பாக அரைக்கணும். கடாயில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் ரெசிபி பண்ண போகிறோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் ரெசிபிக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்சதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி அரைச்சனால இதில் வெறும் கடுகு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் கடுகு எல்லாமே பொரிஞ்சதும் இப்போ இதில் 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கூடவே பெரிய துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பருப்பு விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தாளிச்சதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. தாளிச்சதோட பாருங்கள் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்று சேர கலந்துப்போம். தேங்காய் எண்ணெய் வாசனையோடு அவ்வளோ நல்லா இருக்குது சேர்த்து கலக்கும் போது.
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி 2.5 டம்ளர் பச்சரிசியை தான் எடுத்து பண்ண போகிறோம். கூடவே இந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். மொத்தமாக வந்து 6.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். 6.5 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு வந்து 2.5 டம்ளர் தண்ணி, அந்த ரேஷியோவில் தான் இப்போ நம்ம விட்டுருக்கோம். இந்த பருப்போடு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கட்டி தட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு அரைக்கும் போது அதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். மொத்தமாக இப்போ தேவையான அளவு உப்பு இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. நம்ம இப்போ வதக்கிறதுக்கு விட்ட எண்ணெய் தான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருந்தோம். மித்தபடி இது வந்து வேட்டில் வச்சு எடுக்க போகிறனால பாயில் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான டிஃபனும் கூட. சேர்ந்து கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து கொதி வரும்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் சேர்க்கறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 2.5 டம்ளர் நான் வந்து பச்சரிசி சொல்லியிருந்தேன். 2.5 டம்ளர் பச்சரிசியை இந்த மாதிரி பாருங்கள் ரவையாக உடச்சி வச்சுருக்கோம். சின்ன ரவையாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்க்க சேர்க்க சைமல்டேனியஸாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் சேர்ந்து வரும். ஒரு பக்கம் போட போட இன்னொரு சைடு கலந்து விட்டுட்டே இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாமே வேகணும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கை பிடிக்கிற அளவுக்கு சூடு வந்தோன்னே நம்ம உருண்டைகளை உருட்ட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். தட்டில் கொட்டி ஆற வச்சுருந்தோம். ஆறுனதுக்கப்புறம் கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டு இந்த மாதிரி பாருங்கள், கொழக்கட்டை மாதிரி நம்ம வந்து உருட்டி வச்சுருக்கோம். கையில் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருண்டைகளை உருட்டிக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோன்னே நீங்கள் உருட்ட ஆரம்பிங்க. சைஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இந்த சைஸில் உருட்டுறோம். நாங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக உருட்டிட்டு நான் உருண்டைகள் எல்லாத்தையும் காட்டுறேன். இட்லி பாத்திரத்தில் இட்லி பிளேட்ஸை 3 பிளேட்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்து இந்த கொழக்கட்டை வந்திருக்கு. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டை நம்ம உள்ளே இறக்கி வச்சுட்டோம். மீதி 2 பிளேட்லேயும் கொழக்கட்டை எல்லாத்தையும் வச்சு ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ மீதி 2 பிளேட்டையும் நம்ம இதில் இறக்கி வச்சிடலாம்.
எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4-5 பேர் சாப்பிட்றதுக்காக நாங்கள் இந்த அளவு போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். 3 பிளேட்டை வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் ரெடியாகட்டும். சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும் போது ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து எண்ணெயில் நல்லா பொரியுது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். பெருங்காயம்
சத்து சேரட்டும்.
கலந்து விட்டுக்கலாம். இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல். இதோட கூடவே 2 பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாம் தாளித்ததும் 4 பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். தக்காளியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சப்பொடி சேர்கிற மாதிரி கலந்துப்போம். தக்காளி பழம் வந்து நல்லா வேகட்டும். தக்காளி பழம் அருமையாக வெந்து நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடலை மாவு எல்லாத்தோட சேர்ந்து ஒரு கொதி வரட்டும்.
இருக்க தான் இருக்கணும்.
இன்னும் ஒரு அரை கப் தண்ணி விட்டுருக்கோம். சேர்ந்து கொதிக்கட்டும். கடலை மாவோட சேர்ந்து கொதி வந்துடுத்து. நல்லா கரெக்டான பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. 3 பிளேட்ஸுமே நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். நல்லா ஆறிடுத்து. இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு. பார்க்குறதுக்கே சுட சுட சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இதை சர்வ் பண்ணிட வேண்டிதான். இப்போ ஒரே ஒரு கலக்கட்டையை மட்டும் விண்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. உள்ளே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த தக்காளி சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.